தமிழகத்தில் அதிகமாக உள்ள மக்களின் கடவுளாகவும் தமிழ் கடவுளாகவும் விளங்குகின்ற முருகனுக்கு தமிழகத்தில் மொத்தம் ஆறு படை வீடு இருக்கிறது என்பது அனைவரும் அறிந்தது. தமிழகம் மட்டுமின்றி மற்ற மாநிலங்களிலும் முருகனுக்கு கோவில்களை நம்மால் பார்க்க முடியும். குறிப்பாக மாநிலங்களை தாண்டி நாட்டை தாண்டி வெளிநாடுகளிலும் முருகனுக்கு என்று கோவில்கள் இருப்பது, அங்குள்ள கோவில்களுக்கு வெளிநாட்டு மக்களும் சென்று வருவதும் நாம் அறிந்த ஒன்று. அப்படி முருகனுக்கு மட்டும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டு செல்கிறது. குறிப்பாக தற்போது நடந்து கொண்டுள்ள மற்றும் வரவுள்ள மாதங்களான கார்த்திகை, மார்கழி மற்றும் தை ஆகிய மூன்று மாதங்களிடமே முருகனை வேண்டி முருகனை நினைத்து விரதமிருந்து மாலையிட்டு ஆறுபடை வீடுகளில் முக்கிய வீடாக உள்ள பழனிக்கு பக்தர்கள் பாத யாத்திரையாக வருவது வழக்கமாக நடைபெறுகின்ற ஒன்று. அப்பனாகிய ஈசனுக்கே பாடம் எடுத்தவர் Murugan என்பதும், முருகனின் பல திருவிளையாடல்களில் கதைகளும் புராணங்களும் பலரை அவரின் பக்தர்களாக மாற்றியிருக்கிறது. இந்த பக்தர்கள் வரிசையில் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான், இந்தியாவை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்களா என்று கேட்டால் அதுவும் இல்லை. வெளிநாட்டை சேர்ந்த பலரும் முருக பக்தர்களாக இருக்கிறார்கள். முருகனின் ஆறு படை வீடுகளை பார்ப்பதற்காகவே பலர் தமிழகத்தை நோக்கி படையெடுத்து வருகின்ற செய்திகளும் வெளிநாட்டில் உள்ள முருக கோவிலுக்கு சென்று வருகின்ற வீடியோ காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் ஜப்பான் மற்றும் சிங்கப்பூர் இரண்டிலுமே முருகனுக்கு அதிக பக்தர்கள் உள்ளனர். அந்த வகையில் சமீபத்தில் பழனி கோவிலுக்கு வந்த வெளிநாட்டை சேர்ந்த பெண்கள் முருகனுக்கு ஒரு சிறப்பான காணிக்கை ஒன்றை செலுத்தியுள்ளனர். அதாவது சூரபத்மனிடம் அடிமைப்பட்டு கிடந்த தேவர்களை விடுவிக்க அந்த அரசனை வதம் செய்து முருகப்பெருமானின் இந்த செயலுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தேவேந்திரன் தன்னுடைய மகளான தெய்வானை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த இடமே ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம். குன்றெடுக்கும் இடமெல்லாம் Murugan குடியிருப்பான் என்று கூறுவதற்கு ஏற்ப குன்றெடுக்கும் இடமெல்லாம் Murugan இருந்தாலுமே திருச்செந்தூரில் மட்டும் கடலை ஒட்டி இருக்கிறார். சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்த இடம்தான் இந்த இடம். மூன்றாம் படை வீடான பழனியில் ஆண்டி கோலத்தில் பாலனாக அருள் பாலித்திருக்கிறார் முருகப்பெருமான். அடுத்த வீடான சுவாமி மலையில் தன் தந்தையான ஈசனுக்கே உபதேசம் கொடுத்தவரும் இந்த முருகனே. ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகப்பெருமானின் கோபத்தை தணித்த இடம். கடைசியாக ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை முருக பக்தர்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்தமான இடம். வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் இவ்விடத்தில் அருள் பாலித்து வருகிறார். இப்படி ஆறு படை வீடுக்கும் ஒவ்வொரு கதையும் சிறப்பும் உள்ளது. இந்த சிறப்புகள் எல்லாவற்றையும் அறிந்து ரஷ்யாவை சேர்ந்த இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பக்தர்கள் பத்து நாட்களுக்கு முன்பாகவே தமிழகம் வந்து இந்த ஆறு படை வீடுகளுக்கும் சென்று வந்து அதில் பழனி கோவிலை வந்தடையும் பொழுது படிப்பாதை மூலம் மலைக்கோவிலுக்கு சென்று Murugan சன்னதியில் பனிரெண்டு கிலோ எடை கொண்ட ஆறடி பித்தளை வேலை காணிக்கையாக செலுத்தி சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். பொதுவாக பக்தர்கள் வேண்டிய காரியங்கள் நிறைவேறவே முருக கடவுளுக்கு வேல் வழங்குவது வழக்கமான ஒன்றாக உள்ளது. அந்த வகையில் ரஷ்ய பக்தர்களும் Murugan இன் சிறப்புகளையும் ஆறு படை வீடுகளின் கதைகளையும் ஆறு படைகளுக்கும் சென்று வந்து முருகப்பெருமானை நினைத்து ஒரு வேண்டுதலை முன்வைத்து வேலை காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். முன்னதாக சில மாதங்களுக்கு முன்பு முத்தமிழ் Murugan மாநாடு பழனியில் நடைபெற்ற பொழுது கூட ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஐம்பது பக்தர்கள் வந்திருந்தனர். இப்படி இந்து மத நம்பிக்கைகளும் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கைகளும் வெளிநாடு வரைக்கும் பரவி வருவது தமிழகத்திற்கு மற்றொரு பெருமையாக உள்ளது.